TNPSC 5Mins Easy, இது உங்கள் தேர்வு துணை. Group 2 and 2A எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து யூனிட் 3லேருந்து 3 லெசன் படிக்க சொல்லியிருந்தேன். ஹிஸ்ட்ரியிலேருந்து 12th ஹிஸ்ட்ரியிலேருந்து 3 லெசன். அந்த 3 லெசனுக்கான கொஷின் பிடிஎஃபை நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். 75 கொஷின்ஸ், டோட்டல் 75 கொஷின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு லெசன்லேருந்து 25 கொஷின்ஸ் இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி என்னென்ன முடிச்சிருக்கோம்னா, யூனிட் 6 முடிச்சிட்டோம், யூனிட் 4 முடிச்சாச்சு, யூனிட் 5 முடிச்சாச்சு. இப்போ யூனிட் 3 தான் போயிட்டுருக்கு. இந்த யூனிட் 3 முடிஞ்சதும் ஃபுல்லாக ரிவிஷன், அதாவது இந்த யூனிட் 3 வரைக்கும் ஒரு ரிவிஷன், ஃபுல் ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேவா? அந்த ரிவிஷனையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பேலன்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். ஓகேவா? நாளைக்கு வந்து என்ன படிக்கிறீங்க? நாளைக்கு வந்து என்ன டெஸ்ட் இருக்குதுன்னா, weekly test, Sunday weekly test இல்லையா? இதில் வந்து மல்டிபிள் சாய்ஸ் 100 கொஷின்ஸ் இருக்கும். என்னென்ன படிக்கணும்னா 18 லெசன்ஸ், இந்த வீக் ஃபுல்லாக படித்த 18 லெசன்ஸோட question PDF and question and answer PDF மட்டும் பார்த்துக்கோங்க. அதுலேருந்து தான் கொஷின்ஸ் 50 கொஷின்ஸ் வரும். அதேமாரி அளவியல் வந்து 3D mensuration வந்து அதுலேருந்து ஒரு 25 கொஷின்ஸ். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து May 2025 இதுலேருந்து ஒரு 25 கொஷின்ஸ் வரும். ஸோ டோட்டல் 100 கொஷின்ஸ் இருக்கும். பார்த்து நான் நாளைக்கு லிங்க் தரேன். ஸோ கூகுள் ஃபார்ம் தான், பைலிங்குவல். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடித்த உடனே உங்கள் ஸ்கோர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாளைக்கான வீக்லி டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்கள், இன்றைக்கான டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்கள். Thank you.